நமது தம்பிரான் வலசு வள்ளி கும்மி பழகிய அனைவரும் இன்று வள்ளி தெய்வமாக தங்களுடைய அரங்கேற்றத்தை நிகழ்த்த இப்பொழுது தயாராகின்றனர். அது சமயம் இப்பொழுது சலங்கை கட்டும் நிகழ்வானது இனிதே துவங்க உள்ளது. நமது கந்தசஷ்டி கலைக்குழுவின் அறுபத்தி இரண்டாவது நிகழ்ச்சியாகவும் பதினெட்டாவது குழுவாகவும் இன்று இனிதே அரங்கேற்ற விழா ஆரம்பமாகிறது. இதுவரை இந்த மண்ணுக்காக எங்களுக்கும் கந்தசஷ்டி கலைக்குழு கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆரம்பிச்சு ஒரு ஆறு மாசம் கூட ஆகலைங்க. நம்ம மண்ணை மதிச்சு இந்த மண்ணிலையும் எங்களுக்கு ஒரு வாய்ப்பை கொடுத்து எங்களையும் ஒரு ஆசிரியராக ஏற்றுக்கொண்டு இந்த அரங்கேற்ற நிகழ்வானது ஒரு பத்து இருபத்தஞ்சு நாள் பக்கம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த குழந்தைகளுக்காக சொல்லிக் கொடுத்து இவங்களும் சிறந்த முறையில் பயின்று இன்று அரங்கேற்றத்தை நிகழ்த்த தயாராக இருக்கின்றனர். இந்த வாய்ப்பை, இந்த மண்ணை, இந்த அருமையான தம்பிரான் கோயில் வளாகத்திலே கந்தசஷ்டி கலைக்குழுவை கால் பதிக்க வைத்த சிவராஜ் மச்சான் மற்றும் விசு மச்சான் அவர்களுக்கு இந்த இடத்திலே நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு, அவர்களுடன் விழா கமிட்டியினர் தயங்காமல் எந்த ஒரு இதுக்கும் அஞ்சாமல் இருந்த அனைத்து மாமன் மச்சான் மற்றும் நண்பர்கள் அனைவருக்கும் இளைஞர் அணி முதற்கொண்டு மிகச்சிறந்த வரவேற்பை அளித்த, ஏன்னா இதுவரைக்கும் வந்து பாத்தீங்க அப்படின்னா நாங்களும் நிறைய அரங்கேற்றம் பண்ணிக்கிறோம். ஒவ்வொரு அரங்கேற்றமும் அந்த ஆண்டவன் புண்ணியத்தினால அந்த முருகப்பெருமானுடைய வள்ளி தெய்வத்தினுடைய வரலாறை வழங்க எங்களுக்கு வாய்ப்பு கொடுத்திருந்தாலும் ஒவ்வொரு அரங்கேற்ற நிகழ்விலும் ஏதாவது ஒரு அற்புதம் நிகழ்ந்து கொண்டே இருக்கும். ஆனால் நாங்கள் எந்த ஒரு அரங்கேற்ற விழாவிலும் எந்த ஒரு இதையும் எதிர்பார்த்து செல்லாமல் ஒவ்வொரு அரங்கேற்ற விழாவிலும் ஒரு அற்புதம் நடக்கும். ஆனால் இன்று அதே போல் மிகச்சிறந்த அற்புதமான அந்த காளைகள், அதே மாதிரி மாட்டு வண்டி, அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா அதை கொண்டு வந்த அருமையாக சிங்கம் போன்ற மச்சான்கள் அனைவருக்கும், அதே மாதிரி இங்க பயின்ற அனைத்து வள்ளி தெய்வங்களுக்கும் வாழ்த்துக்கள் மற்றும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு, ஏன்னா இந்த மாதிரி ஒரு வாய்ப்பை எங்களுக்கு ஒரு புது அனுபவமா இருந்துச்சு. எங்களோட நிகழ்ச்சிக்கும் அடுத்த நிலைக்கு எடுத்து கொண்டு போற அளவுக்கு ஒரு மிகச்சிறந்த ஒரு நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்திருந்த, ஒரு வரவேற்பு நிகழ்ச்சி ஏற்பாடு செய்திருந்த அனைத்து மாமன் மச்சான் மற்றும் விழா கமிட்டியினர், ஊர் பொதுமக்கள் அனைவருக்கும் நெஞ்சார்ந்த நன்றியை கந்தசஷ்டி கலைக்குழுவின் சார்பாகவும் ஆசிரியர்கள் சார்பாகவும் இங்கு ஆடிக்கொண்டிருக்கிற வள்ளி முருகன் அவருடைய அன்பான நன்றியை தெரிவித்துக் கொண்டு, இப்பொழுது மூத்த ஆசிரியர்கள் அவர்களால் இங்கு பயின்று சிறந்த முறையில் ஆட்டத்தை வெளிப்படுத்தக்கூடிய திறனை கொண்ட அனைவருக்கும் சலங்கை அணிவிக்கும் நிகழ்ச்சி காலத்தின் அருமை கருதி ஒரு அஞ்சு பேருக்கு மட்டும் சலங்கை ஆரம்பம் கட்டி இப்பொழுது நிகழ்ச்சியை தொடங்குகிறோம். இப்பொழுது இங்கு பயின்ற மாணவிக்கு கந்தசஷ்டி கலைக்குழுவின் மூத்த ஆசிரியர் சின்னக்குட்டி மாமா அவர்களால் இப்பொழுது அரங்கேற்றம் நிகழ்வு. தங்க மாட்டாங்க.
இங்க வா, இங்க வா, ஏய்.
இங்கு பயின்ற மாணவிக்கு நமது கந்தசஷ்டி கலைக்குழுவின் மூத்த ஆசிரியர் சின்னக்குட்டி மாமா அவர்கள் இப்பொழுது சலங்கை அணிவிக்கும் நிகழ்ச்சி. கிட்டத்தட்ட ஒரு நானூத்தி ஐம்பதுல இருந்து நானூத்தி எழுபது எண்பது நிகழ்ச்சிக்கு பக்கம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு மூத்த ஆசிரியரா ஆடிக்கிட்டு இருந்தவருங்க. கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா முப்பத்தி ஏழு பாட்டு இவர் ஆடிட்டு இருந்தப்போ இப்ப பாட்டுகள் அதிகப்படுத்திட்டோம். முப்பத்தி ஏழு பாட்டும் கிட்டத்தட்ட நானூத்தி ஐம்பது நிகழ்ச்சியா ஆடிட்டு இருந்தவர் இப்ப நமக்கு ஒரு மூத்த ஆசிரியரா கிடைச்சிருக்காரு அப்படின்னு சந்தோஷப்படணும். பெரலக்காட்டு வலசுங்க. இவர் தான் வந்து பாத்தீங்கன்னா நம்ம கந்தசஷ்டி கலைக்குழு மூத்த ஆசிரியரா இருக்கிறாரு. அதே மாதிரி நானூத்தி ஐம்பது நிகழ்ச்சியில ஆடிக்கிட்டு இருந்தாலும் மேல ஆடி இருந்தாலும் அதை விட அதிகமான ஆசிரியர்களை உருவாக்கக்கூடிய திறமை படைத்த உருவாக்கிய நமது கந்தசஷ்டி கலைக்குழுவின் மூத்த ஆசிரியர் சண்முக மாமா அவர்களால் இப்பொழுது அடுத்த குழந்தைக்கு இப்பொழுது சலங்கை அணிவிக்கும் நிகழ்ச்சி. இந்த குழுவோட ஆணி வேர்னு கூட சொல்லலாம். இன்னைக்கு வரைக்கும் எதையும் எதிர்பார்க்காம மாணவர்கள் உருவாக்குறது வந்து பாத்தீங்கன்னா அதிகம். ஆனா அந்த மாணவர்களிடமிருந்து ஆசிரியர் ஒவ்வொரு குழுவிலையும் பண்ணாங்கு போட தெரியாத, பாட்டு பாட தெரியாத குழந்தைகள் இருக்கிறாங்கன்னு கேட்டா நிச்சயம் என்ன முடியாது. பதினெட்டு குழு தான் போட்டுக்கிற நிகழ்ச்சிக்கு போய்க்கிறோம். ஆனா அத்தனை குழந்தைகளும் ஆசிரியரா மாற்றக்கூடிய திறமைப்படுத்துறது தான் சண்முக மாமா. இதுல வந்து பாத்தீங்கன்னா கந்தசஷ்டி கலைக்குழுவோட மூத்த ஆசிரியர் அமைஞ்சது நாங்க பெருமை கொண்டுக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் ஒரு இருநூறு நிகழ்ச்சிக்கு பக்கத்துல இருந்து தன்னுடைய நிகழ்ச்சியை திறமான குரல் வளர்த்தாலும்
நான் கார்டு எங்கிட்ட இருக்குது தரட்டுங்களா? அப்புறம் மறுபடி மாற்ற முடியாதுல்ல. இந்த ஒரு வீடியோ மட்டும் விட்டுட்டு நான் கார்டு தரேன். ம் ம் ஏ டூ ஏ டூ கார்டு. ம் ஆ முன்னாடி நிற்கிறாங்க பாருங்க, போங்க.
தன்னுடைய குரல் வளத்தால் அனைவரையும் அதிசயிக்க வைக்கும். ஏன்னா எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாம கந்தசஷ்டி கலைக்குழு ஆரம்பிக்கலாம்னு யோசிக்கும் போதே உள்ள வந்துருங்க. கிட்டத்தட்ட இருநூத்தி ஐம்பது நிகழ்ச்சிக்கு மேல அவங்க மட்டும் இல்ல, அவங்க ஃபேமிலி முதற்கொண்டு ஏன்னா அனைவரும் மிகச்சிறப்பாக ஒரு பங்களிப்பு ஏற்படுத்திக் கொண்டிருக்கும் நமது கந்தசஷ்டி கலைக்குழுவின் ஆசிரியர் நந்து மச்சான் அவர்களால் அடுத்த குழந்தைக்கு சலங்கை அணிவிக்கும் நிகழ்ச்சி.
சிவராசு, சிவராசு, கார்த்தினா.